நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று யோவான் மூன்று பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. பிள்ளைகளே, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பை விளங்க செய்வோம். இதனால் நாம் உண்மையை சார்ந்தவர்கள் என அறிந்து கொள்வோம். நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தாலும் கடவுள் திருமுன் நம் உள்ளத்தை அமைதிப்படுத்த முடியும். ஏனெனில் கடவுள் நம் மனச்சான்றை விட மேலானவர், அனைத்தையும் அறிபவர். அன்பார்ந்தவர்களே, நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதிருந்தால் நாம் கடவுள் திருமுன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க முடியும். அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். சிந்தனை: நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தாலும் கடவுள் திருமுன் நம் உள்ளத்தை திருப்திப்படுத்த முடியும். ஏனெனில் கடவுள் நம் மனச்சான்றை விட மேலானவர் என்னும் கூற்று நம்மை வியக்க வைக்கிறது. ஆனால் அதுவே உண்மை. சில வேளைகளில் நாம் யாவற்றையும் முழு நிறைவுடன் செய்ய முடிவதில்லை. நம் குறைகள் கண்டு நாமே மனம் வருந்துகிறோம், நம்பிக்கை இழக்கிறோம். எனினும் நம் மனச்சான்றை விட கடவுள் நம்மை முழுமையாய் அறிந்தவர். அவர் நம் அன்பு செயல்கள் அனைத்தையும் அறிந்தவர். நம் அன்பு செயல்கள் முன் நம் குறைகள் மறைந்து போகின்றன. அன்பு பல பாவங்களை மறைக்கும் என்னும் பழமொழி இங்கு நினைவு கூறப்படுகிறது. இவ்வாறு கிறிஸ்துவ வாழ்வில் இறுதி வெற்றி அன்புக்கே. கிறிஸ்துவ வாழ்வில் ஜெப முக்கிய இடத்தை வகிக்கிறது.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும் என்பவை இயேசுவின் சொற்கள். எனினும் இறைவனிடம் வேண்டும் நாம் அவர் காட்டிய வழியில் நடக்க வேண்டும். இது இன்றியமையாதது. அப்போதுதான் நம் ஜெபம் முழுமையாகும். எனவேதான் இங்கு அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் என்று கூறிய திருமுக ஆசிரியர் உடனடியாக, ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம், அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம் என கூறி ஜெபம் பற்றிய தம் கூற்றை நிறைவுபடுத்துகிறார். நாம் கடைபிடிக்கும் அவருடைய கட்டளைகள் அவரை நம்புவதும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்வதுமே. எனவே நம் ஆண்டவரின் கட்டளைகளை நாம் கடைபிடித்து ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.